ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தில் 5ஆம் இரவு கருட சேவை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் கருட வாகனத்திலும் சுவாமி நம்மாழ்வார் கருட வாகனத்திலும் வீதி புறப்பாடு. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் நவ திருப்பதிகளில் 9வதாக குருவுக்கு அதிபதியாக ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ ஆதிநாதர் திருக்கோவில் விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தல மூலவர் ஆதிநாதர் நின்ற திருக்கோலம். தாயார்கள் ஆதிநாதவல்லி, குருகூர்வல்லி என 2 நாச்சியார்கள். மேலும் ஞானப்பிரான் என்ற திருநாமத்துடன் வராக பெருமாள் தனி சன்னதி கொண்டிருக்கிறார். இத்திருத்தலத்தில் ஆதிநாதருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. இதற்கான கொடியேற்றம் கடந்த 12ஆம் தேதியன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினமும் உற்சவர் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் தாயார்களுடன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா கண்டருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 5ஆம் திருநாளான நேற்று காலை பெருமாள் தாயாருக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சுவாமி நம்மாழ்வார் அன்ன வாகனத்திலும் உற்சவர் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் பெரிய திருவடியான கருடன் மீதும் சிறப்பாக அலங்காரத்தில் எழுந்தருளினார். குடவரை பெருவாயிலில் கருட சேவையில் சுவாமி நம்மாழ்வாருக்கு காட்சி தந்தருளினார். தொடர்ந்து அத்தியாபக கோஷ்டியினருடன் ஜீயர் சுவாமிகள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சாமவேத சாரமான திருவாய்மொழி பாசுரங்களை விண்ணப்பித்து முன் செல்ல சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. கருட சேவை மாட வீதி மற்றும் ரத வீதிகளில் வலம் வந்தது. ஜீயர் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பக்தர்களின் நாம சங்கீர்த்தனம் பின் சென்றனர். திருவிழா ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி தலைமையில் கோவில் நிர்வாகத்தினர், ஊழியர்கள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.